O M R Fishing Pattalams நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். என்னோடய சொந்த அனுபவத்தை தான் போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னொன்று வந்துச்சு.
என்ன பாருங்க, இங்கே ஒரு கட்லா, எல்லாம் சின்ன சின்னது தான். இன்னைக்கு குழம்பாக போகுது, என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறோம். அடுத்தது பாருங்க கெண்டை, ஒரு கால் கிலோ கெண்டை. அடுத்தது பாருங்க, நம்ம பிடிச்சி விட்டு பிடிச்சி பிடிச்சி தின்னாச்சு. அப்புறம் இருந்தும் பாருங்க எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்க. ஐயோ இந்த பாருங்க, அடுத்த கட்லா பார்த்துங்க. கண்டிப்பாக கம்பல்சரி போடுங்க. மீனை பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, முடிஞ்சா அடுத்தவங்க ஷேர் பண்ணுங்க. ஓகேவா?
மாமா
ஒரு மீனாவது பிடிச்சிருவோமா?
இங்கே போ போ ஒன்னத்தை கூட காணோம்.
இது புடி.
இரு சித்தப்பா, இங்கே கூட இருக்கு சித்தப்பா.
அப்படியே வலைய மட்டும் கீழே அமுத்தி.
இங்கே ஒன்று இருக்குது.
அடியில ஓட்ட அப்படியே இருக்கு.
இங்கே புடி வா, இது புடி, இங்க வந்து புடி.
இல்ல விட்டுட்டீங்களா?
வேண்டாம்.
இங்க அங்க தாண்டுது.
அங்க போய் கத்தி முன்னாடி வேலி பிடிச்சி. இந்த வர டேய், அங்க போடா, வேலி பிடிச்சி. போடா, போடா, போடா.
வாங்க.
ஏய் ஏய் வாடா வாடா, சீக்கிரம் வா. அப்படியே
இரு சித்தப்பா,
இங்கடா காணோம். இங்க வலை இங்க நிக்குது.
அப்படியே அந்த விடு சித்தப்பா.
ஏய் இருடா. ஏய், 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 வலைய விடு. ஏய், அப்படியே ஓட்டல முட்டாரு. ஏய், அப்படியே வலைய பிடிச்சு விடாதீங்க. அப்படியே அமுக்காத.
அங்க ஒரு இடத்துல முள்ளு இருக்கும். ஆ வாங்க வாங்க.
ஏய், யார் வர்றது? யார் வர்றது?
அப்படியே எங்கம்மா?
ஹாய்,
ஏ இந்த வெறுவாளி எடுத்துருவா, வெறுவாளி எடுத்துருவா.
வெறுவல் எடுத்து
அழுகுறோம்.
ஏய் எத்தியா?
இன்னொன்று இருக்காமா? இருங்க இருங்க.
அண்ணா, அண்ணடா, தூக்குடா. வலையில வச்சு போடா.
வாய்க்குல போயிடுச்சா? இல்ல,
இல்ல.
அப்படியே இறங்கு அதுல.
இல்லடா. இதோ, இதோ. என்னடா கொஞ்சம் போயிடுடா. போடு, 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 வலைய போடு.
பாரு அப்படியே.
அங்க முள்ளு இருக்கு சித்தப்பா.
ஆனா முள்ளு இருக்கா கார்த்தி? இல்ல, புடிச்சேன்னு நினைச்சேன்.
பாருங்க, வர தூக்கி இருக்கு. இல்லை, இந்த ஓட்டெல்லாம் வரும்போது காத்து பக்கத்துல போட்டாங்க. ஆனா
இந்த ஓரக்கரையிலேயே போய் ஒளிஞ்சுக்குதுங்க.
ஏ அது பக்கத்துலேயே படுத்து கிடந்திருக்குது.
ஆ பார்த்தியாங்களே, ஓரக்கரையிலேருந்து படுத்துட்டு அவன்கிட்டே மாட்டிருக்கு. இவனுக்கு தெரியாமல் உட்காந்துருக்கான் வாழையில.
இந்த மீனை பார்த்தா நான் ரெண்டு மீன் இருக்குன்னு சொல்லி நான் ஒரு மீனை பிடிச்சிட்டு ஆர்வத்தை அதை பிடிச்சா விட்டேன்.
பாரு,
அங்க அங்க தாண்டுது.
உங்களை நாளை கே
லாஸ்ட் இழுப்பு, லாஸ்ட்டு. ஓ ராசி பார்ப்போம். புடி போடு. மீன் வேணுமா வேணாமா? இல்லைன்னா மீன் வராது பார்த்துக்க. கொடுக்க மாட்டேன். என்னைய கேட்காம கிணத்துலலாம் மீனை பிடிச்சிங்க.
எனக்கு சரி கீழே
கிணத்துல மீனை விடுற மீனை. மாமா இருமாம்மா, நான் மீனை விட்டு சின்ன கொஞ்சம்லாம் புடுறா அப்படியே. ஏமாம்மா நான் விடுவேன்ல மீன். ஆறுங்க. ஆ முட்டிடுச்சு ஒன்று.
மேலே தூக்கணும்.
மேலே தூக்கு, விடாத விடாத, மேற்கத்தை தூக்கிக்க. லாஸ்டில்
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஆயா ரொம்ப பார்த்து வராத இருக்கு. ம்
இங்க முள்ளு இருக்கும், பார்த்து எடுக்கணும்.
ஏய் மேலே தூக்குடா வர.
வழியில வச்சு அமுத்தி விடு. உள்ள ஒரு மீன் போனோம், அடிச்சிருச்சு.
புதுக்கிட்டா யாவின. ஏண்டா எல்லா பக்கமும் பார்க்க வேண்டியதாடா.
உள்ள புந்துனா தூக்கிடுறேன்.
சரி தேடு தேடு வாங்க. ரைட்டு, லாஸ்ட் இழுப்புல லாஸ்ட் மீன் இந்த மீன் தான் எயின் பண்ணோம், கிடச்சிருச்சு. ஏ ஒரே ஒரு குட்டி மீன் இருந்தா போடுங்கடாடி. விட்டாடா விட்டாடா. ஏ டேய் விடாதா விடாதா, புடிச்சிட்டாயா. ஏ கப்பக்குள்ளெல்லாம் விட்டு பிடிக்கிறியாடா மீன்? நாருண்டா டேய். ஆடா பாவி. ஆ வெரி குட். ஆ பிடிச்சிட்டாயா, கப்பக்குள்ள போட்டு எப்படியோ பிடிச்சிட்டாங்க. ஆ
போங்கடா போங்கடா.
சின்ன மீன் இருக்காடா?
இல்லடா
சின்ன மீன் அப்படி அங்கே பிடிச்ச மீனை நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, குட்டி மீன்லாம் பிடிச்சோம். சரி குள கிணறுலாம் தண்ணி நிரம்பிருச்சு, அதனால் கிணத்துல உள்ளான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம்.
ம் நான் இதுல இருந்து போட்டு
வாங்க உள்ளே போகலாம். கிணறு தான் என்ன முள் போததாக இருக்குன்னு நினைக்காதீங்க, இதுக்குள்ளே ஒரு கிணறு இருக்குது.
வீடியோ எடுக்காது, கட் பண்ணணும்ல. ம் அங்கே தள்ளி போகும்.
இருங்க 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 இருங்க, அங்கிட்டு கல்லுக்கு போவோமா?
சித்துவா நீங்க இருந்து அடிச்சுட்டு அங்கிருந்து அடிச்சுட்டு கரெக்டாக உள்ள பிடிக்கிறது இருக்கும்.
கிணறு தெரியுதா? கிணறு தெரியுதா? அவர் தான் போடுறாரு. போட்டாரா? ஒன்று போட்டார், ரெண்டு மீன் போட்டார். இது எப்படின்னு ஒரு ரெண்டு வருஷம் கழித்து பிடிப்போம், பார்க்குறோம்.
அதையும் காமிக்கிறோம்.
அப்போது வீடியோவில் இருப்போம், கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
எங்க இருந்தா போனா தஞ்சாவூர் போனா.
ஆமாம்,
இதெல்லாம் இதெல்லாம் ஒரு ஆனா அது நம்ம ரோகு மிருகா சொன்னாங்கடா, அது எதுடா கெண்டை?
அதான் கெண்டை. இதான் ரோகு.
அது கட்லா வாங்கினோம்.
ம்
ஆனா இதுதான் ரோகுல சேர்ந்தது, இதுதான் ரோகுல சேர்ந்ததா கெண்டை.
கீழே எடுத்து வை.
அது கரெக்டா தெரியுது நல்லா.
ஒரு கெண்டை ஒன்று போ, இது கட்லா ஒன்று போட்டுடுறா. ஓகேவாடா?
நீ வைடா.
பங்கு பிரிக்கிறோம் வலைக்கு வலைக்கு இழுத்தவங்களுக்கு, அப்புறம் ஓனருக்கு எல்லாத்தையும் பங்கு பிரித்து.
போடு போடு போடு. ஐயா, இதில் நாலு இருக்குது, போதும் தான்.
ஆளா ஒரு அஞ்சு இருக்கும்.
ம், அஞ்சு இருக்குதா?
ம் மூணு ரெண்டு அஞ்சு இருக்கு.
இப்போ போதும்.
ஆ
இரண்டு போடு மாட்டா.
ம், கொண்டா போடு.
ஆ கொடுத்துரு அவருக்கு.
இந்த வலையில வச்சுன்னா வலையை சுற்றி சுற்றி
ஆ, அப்படியே கொண்டு கொண்டு
கழுவி கொடுறா வலைய.
ஏய் வலையை கழுவி கொடுக்கணும்டா.
அப்புறம் தண்ணி கழிச்சுட்டு அங்கே போய் கழுவிட்டு அப்புறம் எடுத்து போய்க்கிறேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் அலசி போதும், கொண்டு போ.
சரி அப்போ நம்ம வலை வேற தனியாக கிடக்குது வேணாம்.
வலை உதறி வச்சு எடுத்துட்டு போகணுமா?
அது
ஆ உதறு உதறு.
தண்ணியில் போட்டு அலச, தண்ணியில் போட்டு உதறினா எல்லாம் போயிடும். அப்படி
அந்த அதை விட இது நல்லா போயிருக்கும்.
இல்லைடா போகாதடா, அது போகிற போக மாட்டேங்குது. எது அது மிருகால சேர்ந்தது.
இது சின்ன கண்ணம்மா, இது கட்டலாமாம்மா? இதெல்லாம் விட்டேன்னு வச்சுக்க அஞ்சு கிலோ ஆறு கிலோ வருமாம்மா.
நல்லா பெருசு
ஆனால் மாட்டவே மாட்டது தூண்டிலெல்லாம் போட்டினா.
இப்போ எத்தனை முடிச்சு போனேன் இந்தா.
இதெல்லாம் ஒரே சோடா இருக்கு இவ்வளோ கட்டலா போதும்.
கெண்டடா அது, கெண்டை அது
கட்லாடா எல்லாம் ஒரு கட்லாடா.
நல்லா பாடுறா.
இது கட்லா, இது மூணு ஒரே கட்லா, நாலும் ஒரே கட்லா.
நாலு.
அதெல்லாம் கண்டை ஏண்டா குச்சி போட்டுட்ருக்காங்க, தெரியாது எனக்கு.
காயப்பொடி அப்புறம் எடுக்கலாம்.
ஆ இந்த மீனை பிரிச்சுக்கிட்டோம், பங்கு பிரிச்சுக்கிட்டோம். அதில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஏழு மீன், அப்புறம் வந்து வலை இழுத்ததுக்கு ஒரு அஞ்சு மீன், வலை கொடுத்தவங்களுக்கு ரெண்டு மீன் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்தோம். பங்கு பிரித்ததை முன்னாடி பார்த்துருப்பீங்க. முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் நானும் என் தம்பியும் சேர்ந்து அந்த மீனை அழகாக க்ளீன் பண்ணி வறுவல் செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு பீஸ் பீஸாக வெட்டி அப்புறம் குழம்புக்கு தனியாக வறுவல் தனியாக செஞ்சு சாப்பிட்டாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அந்த உயிர் மீனை அப்படியே பிடிச்ச உடனே அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே க்ளீன் பண்ணி சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட் இருந்துச்சு தெரியுமா? நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்ததுனால சரியாக வீடியோ எடுக்க முடியல. வீடியோ முன்ன பின்ன இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இருக்குது.
போட்டோ நமக்கு ஆ வளர்த்த மீன் குழம்புல வறுத்தெடுக்கிறத பார்க்க போகிறீங்க.
ஐயோ மறந்துட்டேன்.
பாருங்கள், இவ்வளோ அருமையாக மசாலா தடவி போட்டு கல்லை கட்டி. ஆ
கரண்டி எடுத்துட்டு வராம நிப்பாட்டு போட்டுட்டு இருக்காங்க.
இருக்கு இருக்கு கரண்டி கிட்ட காமிச்சானா
போதுமா? இன்னொன்று போட்டு.
போடு போடு போடு, இன்னும் ரெண்டு மீன் போடு.
என்ன மட்டும் போடு.
என்னதான் இருக்கு?
ஓடணும் நான்.
ம்.
சக்கச்சேவேர்னு இருக்குப்பா மீன். ஆஹா, ஃபிஷிங் பட்டாள குழுவின் சார்பாக இன்னைக்கு மீன் வறுத்து பொங்கல் அன்னைக்கு சாப்பிட்றோம். எல்லாரும் வந்துருங்க எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு.
மீனை உடனே பிடிச்சி உடனே கட் பண்ணி உடனே சாப்பிட்ற டேஸ்ட்டு, சுட சுட சாப்பிட்ற டேஸ்ட்டே தனிங்க. நீங்கள் கண்டிப்பாக இதுமாரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் O M R Fishing Pattalams குழுவின் சார்பாக நன்றி நன்றி நன்றி.